இனி சம்மர் ஹாலிடேஸ் கண்ணு, கால் ஜிடி ஹாலிடேஸ்க்கு பண்ணு. GT Holidays, South India's number 1 travel brand.
எங்க வீட்டு பொண்ணுங்கன்னா இளக்காரமா போச்சா? பாஜகவுக்கு எதிராக திரளும் ராஜ்புத்திரர்கள். கொந்தளிக்கும் குஜராத் மக்கள். வடக்கிலும் வலுக்கும் மோடி எதிர்ப்பு. தொடங்கியது பாஜக எதிர்ப்பு அலை. ஆளும் பாஜக அரசு குஜராத்தை கைப்பற்ற வேண்டுமென தீவிரமாக தேர்தல் வேலைகளில் ஈடுபட்டு வருகிறது. அந்த வகையில் குஜராத்தின் மக்களவை தொகுதிகளில் ஒன்றான ராஜ்கோட்டில் பாஜக சார்பில் மத்திய அமைச்சர் பர்ஷோத்தம் ரூபாலா களமிறக்கப்பட்டுள்ளார். இந்த நிலையில் மத்திய அமைச்சர் ரூபாலா தனது தொகுதியில் தீவிரமாக பிரச்சாரம் மேற்கொண்டு வருகிறார். அவர் மேற்கொண்ட பிரச்சாரம் ஒன்று தற்போது பாஜகவிற்கு பெரும் பின்னடைவை ஏற்படுத்தியுள்ளது. கடந்த மார்ச் 22ஆம் தேதி பிரச்சாரத்தில் பேசிய மத்திய அமைச்சர் பர்ஷோத்தம் ரூபாலா, ராஜபுத்திர ஆட்சியாளர்கள் ஆங்கிலேயர்களுடன் இணைந்து செயல்பட்டது மட்டுமல்லாமல் அவர்கள் தங்களது வீட்டு பெண்களை ஆங்கிலேய ஆட்சியாளர்களுக்கு திருமணம் செய்து கொடுத்தனர். ஆனால் எங்கள் சமூகம் மதம் மாறவில்லை, எங்கள் சமூகம் அத்தகைய உறவுகளை ஏற்படுத்திக் கொள்ளவில்லை என சர்ச்சைக்குரிய வகையில் பேசியிருந்தார். இதற்கு ராஜபுத்திர சமுதாயத்தினர் கடும் எதிர்ப்பு தெரிவித்து வருகின்றனர். தொடர்ந்து நாடு முழுவதும் போராட்டத்திலும் ஈடுபட்டு வருகின்றனர். இதனிடையே தவறை உணர்ந்த மத்திய அமைச்சர் ரூபாலா ராஜபுத்திர சமுதாயம் குறித்து சர்ச்சைக்குரிய வகையில் பேசியதற்காக பல முறை மன்னிப்பு கேட்டுள்ளார். ஆனாலும் ராஜபுத்திர சமுதாய மக்கள் மனம் மாறவில்லை. ரூபாலாவை பதவி நீக்கும் வரை போராட்டம் தொடரும் என அவர்கள் எச்சரிக்கை விடுத்துள்ளனர். அத்துடன் ராஜ்கோட் தொகுதியில் நிறுத்தப்படும் ரூபாலாவை திரும்ப பெற வேண்டும் என பாஜகவுக்கு ராஜபுத்திரர்கள் அழுத்தம் கொடுத்து வருகின்றனர். பாஜக தரப்பில் இதற்கு செவி சாய்க்காததால் குஜராத்தின் 26 மக்களவை தொகுதிகளிலும் பாஜகவுக்கு எதிராக தேர்தல் களத்தில் போராடுவோம் என்று ராஜபுத்திரர்கள் அறிவித்துள்ளதாக கூறப்படுகிறது. முன்னதாக நாட்டின் பல்வேறு பகுதிகளில் உள்ள இச்சமூகத்தைச் சேர்ந்த தலைவர்கள் கலந்து கொண்டு ஆலோசனை நடத்தினர். அதன்படி கடந்த ஏப்ரல் 14ஆம் தேதி ராஜ்கோட்டில் பாஜகவுக்கு எதிராக ராஜபுத்திரர்கள் மாபெரும் பேரணி நடத்தினர். இதில் நாடு முழுவதும் எந்த மாநிலத்திலும் ராஜ்புத்திரர்கள் பாஜகவிற்கு வாக்களிக்க கூடாது என தீர்மானம் நிறைவேற்றப்பட்டதாக சொல்லப்படுகிறது. ராஜ்கோட்டில் பாஜகவுக்கு எதிராக ராஜ்புத் சமூகத்தினர் நடத்திய இரண்டாவது பேரணி இதுவாகும். இந்த பேரணியில் லட்சக்கணக்கான ராஜ்புத்திர சமூகத்தினர் கலந்து கொண்டனர். இந்த வீடியோ காட்சிகள் தற்போது வெளியாகி சமூக வலைதளங்களில் வைரலாகிறது. இதனிடையே பேசிய ராஜ்புத் சங்கலான் சமிதி தலைவர் கரண் சிங் சாவ்தா, ஏப்ரல் 19க்குள் ரூபாலாவின் வேட்பு மனுவை பாஜக வாபஸ் பெறவில்லை என்றால் தங்கள் போராட்டத்தை இந்தியாவின் பிற பகுதிகளுக்கும் கொண்டு செல்வோம் என்று தெரிவித்துள்ளார். இது நாடாளுமன்ற தேர்தல் நெருங்கும் நிலையில் பாஜகவுக்கு பெரும் பின்னடைவாக பார்க்கப்படுகிறது. கடந்த முறை பாஜக வெற்றிக்கு உதவியதாக சொல்லப்படும் ராஜபுத்திரர் சமூகம் இந்த முறை மோடிக்கு எதிராக போர்க்கொடி தூக்கியிருப்பது வரும் நாடாளுமன்ற தேர்தலில் எதிரொலிக்கும் என சொல்லப்படுகிறது. ஆனால் பாஜகவை பொறுத்தவரை மத்திய அமைச்சர் ரூபாலாவை திரும்ப பெறுவது என்பது ராஜ்கோட் தொகுதியில் செல்வாக்கு மிக்க அவர் சமூகத்தின் வாக்கு வங்கியை பாதிக்கும் என கருதப்படுகிறது. அதனால் இதுவரை எந்த முடிவும் எடுக்க முடியாமல் டெல்லி வெள்ளைக்கொடியை காட்டி வருகிறது. ஆனால் ராஜ்கோட் தொகுதியில் பாஜக சார்பில் போட்டியிடும் மத்திய அமைச்சர் ரூபாலாவிற்கு சமுதாய ஓட்டு இருப்பதால் அங்கு அவர் தப்பினாலும் அவரின் சர்ச்சை பேச்சு ஒட்டுமொத்த ராஜ்புத்திர சமுதாயத்தினரையும் பாஜகவிற்கு எதிராக ஒன்று சேர்த்துள்ளது. இதனால் நாடு முழுவதும் இருக்கும் ராஜ்புத்திர சமுதாயத்தினர் பாஜகவுக்கு எதிராக திரும்பியுள்ளனர். அவர்கள் அதிகம் வசிக்கும் தொகுதிகளில் பாஜகவுக்கு பின்னடைவு ஏற்பட வாய்ப்பிருப்பதாக தகவல்கள் தெரிவிக்கின்றன. இந்த சர்ச்சை பேச்சு விவகாரம் நாடாளுமன்ற தேர்தலில் கட்டாயம் எதிரொலிக்கும் என அரசியல் வல்லுநர்கள் கருத்து தெரிவிக்கின்றனர்.
Nakkheeran டிவிக்கு சப்ஸ்கிரைப் செய்யுங்கள். உங்கள் ஆதரவே எங்கள் பலம். ஆசிரியர்களுக்கு நண்பனாகவும் மாணவர்களுக்கு ஆசானாகவும் திகழும் தேர்வு வழிகாட்டி. ஒவ்வொரு பாடத்திற்கும் அனுபவமிக்க ஆசிரியர்களின் துல்லியமான தெளிவான விடைகள். சிஎன்சி இருக்கு, தேர்வு பயம் எதற்கு? இது தீரன் பப்ளிஷிங் ஹவுஸ் விற்பனை வெளியீடு.